இப்பதான் எங்க மார்னிங் பிரிஸ்கா இருக்கு சார்.
ஆமா, இது இந்த படம் ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த படத்துக்கு வந்துடலாம். இது வந்து ஒரு பிரதர்ன்றது ஒரு குடும்பம், குடும்பத்தில் இருக்கிற கதை. இப்பெல்லாம் குடும்பம் குடும்பம்ன்ற நானே வந்து என் ஒய்ஃபு நானே சின்னதாக தான் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி கூட்டு குடும்பமாக இருக்கிறது பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எப்படின்னா thirty days non stop shooting in Ooty. Producer வாரி வழங்கிட்டார் பூமி சுந்தர். அவர் வந்து கதையை கேட்டுட்டு அந்த பக்கம் கூட வரவே இல்லை. அவ்வளோ அழகான அட்மாஸ்பியர். அப்படி பண்ணும்போது இதில் மாமான்றான் மாமின்றான் சித்தப்பா சித்தி, அந்த பாண்டிங் இருக்கு பாருங்க, சூப்பராக இருந்தது. நம்மளுக்கே ஒரு ரிலீஃப், ஏன்டா உண்மையிலே இந்த மாதிரி வாழ்ந்திருக்கலாமேன்னு. ஆக்சுவலாக நானே வாழல, பொண்டாட்டி கூப்பிட்டு தனியாக வந்துட்டேன், அம்மா விட்டு. அப்புறமா தான் ஃபீல் ஆகுது, தனியாக வந்ததுனால அப்படியே தனியாகவே போயிடுவோம். ஆனால் பாண்டிங்காக ஒரு குடும்பத்தோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன சண்டை கிண்டை எல்லாம் வரும். ஆனால் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். வெளியே வந்ததுமே கிளைமேட் மாறுற மாதிரி நம்ம லைஃபும் மாறிடும். ஓ, நம்ம பண்ணதே தப்பு தான்ட்டு போய் தப்பு பண்ணிடும். இப்போ தனியாக இருந்தால் என்ன ஆகும்னா, செவுத்துலேயோ இல்லை கண்ணாடியிலையோ போய் தான் இடிச்சுக்கணும் நம்ம நம்ம தப்புன்ட்டு. அது மாதிரி குடும்பமாக வாழணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் இந்த படத்தை அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. Two two and half hours enjoy பண்ணுவீங்க. அதுலேயும் ஹீரோ ஹீரோயின் ரொம்ப ஒர்க் வாங்கியிருக்காரு டைரக்டர். அதுக்கேற்ற மாதிரி ஹாரிஸ் சார் நல்ல ஒரு சாங், எனக்கு அந்த இந்த சாங் ரொம்ப பிடிச்சிச்சு, மாஸ் சாங் அது. அது ரவியும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடி இருக்காரு. உங்களுக்கு பார்த்தா அப்படி போயிடுது. அந்த ஒரு ஒரு மூமெண்ட்ஸும் போட்டு எடுக்கிறதுக்குள்ளால இங்கெல்லாம் இழுத்துக்கும். ஏன்னா நம்ம தான் பார்த்துட்டு இருப்போம்.
சார், அது அந்த ஸ்டெப் ட்ரை பண்ணீங்களா சார் நீங்க? மக்காமிஷி ஸ்டெப், மக்காமிஷி ஸ்டெப் ட்ரை பண்ணிருக்கீங்களா சார் நீங்க?
என்னங்க மக்கா மிஷி ஸ்டெப்பு பாதி நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
ஓ, அப்ப சாண்டி மாஸ்டர் சொல்லி கொடுக்கல, நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க.
சாங் போட்டிங்கன்னா பண்ணுவேன். ஆனா
சார் எங்களுக்காக ரெண்டு ரெண்டு ஸ்டெப் அந்த மக்காஷி
இல்ல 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 ஒரே ஒரு மிஸ்டேக்கு, இந்த ஃப்ளோர்ல பண்ண முடியாது, வுட் ஃப்ளோர் வேணும்.
சார் கேட்ட ஃப்ளோர்.
அப்பதான் ஷூ வேற போட்டு வரல. இதுல பண்ணேன்னா வழுக்கி கீழே விழுந்து பல்லு உடஞ்சிடும், அடுத்த ஷூட்டிங் போக முடியாது. அண்ட் ஒண்ணு முக்கியமா சொல்ல வேண்டியது, ஐ ரொம்ப அந்த ராவ் ரமேஷ் ரொம்ப நல்ல நண்பர், நல்ல ஒரு நடிகர் அவர். அவர் பாருங்க தெலுங்குல அவங்க அப்பா பெரிய நடிகர், இவர் அங்க தெலுங்குல பெரிய டேட்ஸே இல்லாம அங்க நின்னுன்னு இருக்காங்க. அவர் பாட்டுக்கு இங்க வந்துட்டு எனக்கு தமிழ் தான் தமிழ் தான் போது அப்படியே நம்மளுக்கே கிளுகிளுப்பாது. ஏன்னா அவர் அவ்வளோ தமிழை நேசிக்கிறாருன்னும் போது தான் நம்மளுக்கு நம்ம அருமையே தெரியுது. என்ன மக்களே, காலையில டிஃபன் சாப்பிடலையாமா?
சவுண்டே காணுமே.
சார், நீங்க வந்தோடனே எல்லாம் வேற லெவல்ல பிரிஸ்கா இருக்கும் சார்.
போரு போரு போரு.
ஓகே, ஸோ எங்களுக்காக வந்து நீங்க ஸ்டெப் பண்ற மாதிரி இருந்துச்சு, பட் டான்ஸ் ஆட வேண்டாம், ஏன்னா ஃப்ளோர் சரியில்லை. அதனால நீங்க டீசர்ல சித் ஸ்ரீராம் மாதிரி பெரிய சிங்கர் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்களே, எங்களுக்காக ஒரு ரெண்டு வரிகள் பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த இங்கி பிங்கி போடுமா?
இன்கமிங்.
இங்கே இங்கே. ஏன்னா நீங்க இவ்வளோ கேட்கும்போது ஒரு லைன் பாடாம போயிட்டா இங்க வந்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
Yes sir, definite, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ப்ரொடியூசருங்க, hi boss, hi Ravi, hello sir,
so இது வரைக்கும் நம்ம விடிவி சாரை ப்ரொடியூசரா பார்த்தாச்சு, ஆக்டரா பார்த்தாச்சு.
Saranya மேடம் வாழ்த்து.
இப்போ இது உங்களுக்காக முதல் முறையா நம்மளுடைய பிரதர் ஆடியோ லான்ச்ல சிங்கரா வந்து ஒரு எடுத்திருக்காரு நம்ம VTV Ganesh sir.
எந்த இடத்துல எடுக்கணும்?
ஆயிட்டுங்க.
ஏ இங்க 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 கவலே லுங்கி காவாலே இப்படின்ட்டு இவ்வளவு அருமையான பாட்டை லுங்கி காவாலேன்னு அந்த டைரக்டர் ஒரு லிரிக் எழுதினாரு. அதனால அதை பாடிட்டேன். Okay Sriram, sorry,
Thank you, but anyway, we are very proud that you have launched you here as a singer.
thank you thank you.
As a singer இன்னைக்கு நீங்க இங்க லான்ச் ஆயிருக்கீங்க சார்.
இன்னிலேருந்தா ரொம்ப உங்க பேர் என்ன?
இன்னையில இருந்து நீங்க ஆசைப்பட்டனால. தியா, தியா சார்.
தியா.
Ah, thank you, thank you very much.
தீயா பரப்பீங்க.